Saregamapa season 5 நிகழ்ச்சி முடிவுக்கு வந்ததை தொடர்ந்து டைட்டில் வின்னரா வந்திருக்கிற பாடகி சுசாந்திகா அவர்களுக்கு பாராட்டுகள் வர அளவுக்கு பல மோசமான விமர்சனங்களும் வந்துட்டு தான் இருக்கு. அதுல சில ரசிகர்கள் வரம்பு மீறி போயிட்டு இருக்க நிலையில இப்போ இதை முதல் முறையா பாடகி சுசாந்திகா அவர்களே வெளிப்படையா ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாயிட்டு வந்த சரிகமப நிகழ்ச்சிக்கு தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம உலகம் முழுக்க கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருந்துட்டு வராங்க. இந்த சீசனோட ஃபைனல்ஸ் நேற்று முன்தினம் ரொம்பவே பிரம்மாண்டமா நடந்து முடிஞ்சிருக்கு. ஆனா வழக்கம் போல சில ரசிகர்கள் அவங்க எதிர்பார்த்த கண்டஸ்டன்ட் வின்னரா வராதனால டைட்டில் வின்னரா வந்திருக்கிற பாடகி சுசாந்திகா அவர்களை சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவே மோசமா திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் சில பேர் இது உண்மையான ரிசல்ட்டே இல்ல அப்படின்னு இவங்க இதுக்கு தகுதியே இல்லைன்னு எல்லாம் சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில இப்ப இதை பார்த்துட்டு டைட்டில் வின்னர் சுசாந்திகா அவர்கள் சரிகமப சீசன் 5 ஓட டைட்டில் வின்னரா வருவேன்னு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. ஃபைனல்ஸ்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கறது மட்டும்தான் என்னோட ஒரே நோக்கமா இருந்துச்சு. அதை கரெக்டா பண்ணிட்ட அந்த உழைப்புக்கு கிடைச்ச வெற்றி தான் இந்த டைட்டில். ஆனா இது சில பேர் புரிஞ்சுக்காம ரொம்பவே தப்பா பேசிட்டு வராங்க. இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் மட்டும் எடுக்கிற முடிவு இல்ல, இதுக்கு பின்னாடி பெரிய கூட்டமே இருக்கு. அது மட்டும் இல்லாம மக்கள் ஆதரவும் ரொம்பவே முக்கியம். அந்த அடிப்படையில மட்டும்தான் நான் வின்னரா வந்திருக்கேன். இப்படி இருக்கும்போது என்னோட வெற்றியை உதாசீனப்படுத்துற மாதிரி உண்மையான டைட்டில் வின்னர் நான் இல்ல அப்படின்னு சொல்றதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமே இல்ல. இதெல்லாம் பார்க்கும்போது என்னால என்னோட வெற்றியை கொண்டாட கூட முடியல. யாரும் இனி தப்பா பேசாதீங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க சுசாந்திகா சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும் அவங்க டைட்டில் வின்னரா வந்ததை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.